விஷ்யூ பண்ணிருப்பீங்க இந்த படத்தில் உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாகுது ஏன்னா நீங்க வந்து மேக்கப் போட்டு வந்திருக்கீங்க சரிங்களா உங்களுக்கு என்ன எவ்வளோ இதுல வந்து பிடிச்சிருந்தால்தான் பண்ணுவாங்க ஒரு பெரிய ஹீரோலாம் வந்து இது மாதிரி பண்ண மாட்டாங்க இது மாதிரி ஆமாம் ஆமாம் கெட்ட போட்டெல்லாம் வர மாட்டாங்க என்ன காரணம் இது சாதாரண விஷயம் தான் சார் ஆக்சுவலாக நம்ம சினிமாவில் ரொம்ப பெருசாக நிறைய விஷயத்தை பேசுகிறோம் இது ப்ரொடியூசர்ஸ்க்கு பணம் போட்டு எடுக்கிற உழைப்புக்கும் முன்னாடி அவங்க எங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கை முன்னாடி நான் வந்து மேக்கப்போடு வந்து எல்லாம் சாதாரண வச்சுருந்தேன் சார் ஆக்சுவலாக வந்து தோணில் எனக்கு இதுவுமே இந்த டைம்க்கு வரணும்னு சார் சொல்லியிருந்தாங்க அதே சமயத்தில் அந்த டேரக்டரையும் உங்க டக்குன்னு விட்டுட்டு வர முடியல இந்த கேப்பை மேனேஜ் பண்ணுறதுக்காக உடனே வர வேண்டிய சூழ்நிலை சாதாரணமாக வந்துவிட்டேன் ஒன்றும் இல்லை எனக்கு பிடிக்கும் இந்த காரியத்தை எடுத்து முடிக்கணும் அதுக்கு நான் வந்து இந்த டைமுக்கு நிற்கணும் எப்படி வந்தாலும் வந்துடணும் அதுதான் நினச்சேன் அதுக்கு மாதிரி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க சார் இந்த மேக்அப் தான் கேட்டேன் இந்த மேக்அப் வந்து அந்த டேரக்டர் கொஞ்சம் சஸ்பென்ஸாக வச்சுருப்பாரு நீங்கள் இப்படி எல்லா மீடியாலும் கொண்டு வந்துருக்காரு அந்த டேரக்டர் நினைக்க மாட்டாங்க பெர்மிஷன் தான் சார் ரொம்ப அவசரம் டைம் இல்லை அவர் ஷார்ட்டும் வந்து லாஸ்ட் மினிட் வரைக்கும் எடுத்துகிட்டு இருந்தாரு இப்படி போனா போக வேண்டிய இருக்குன்னு சொல்லி சொல்லிருந்தேன் அவர் அலோ பண்ணாரு அதனால வந்தேன் விஜயாங்கி சார் நீங்க வந்து லாஸ்ட் டைம் ஒரு ஹீரோயின் வந்து பேசின போது என்ன சொன்னீங்கன்னா கான்ட்ரவர்சி தான் கேளுங்க நீங்க ஆமா சார் ஆனா இந்த வாட்டி வந்து எந்த ஹீரோனும் கிடையாது ஏன் நீங்க கான்ட்ரஸ் கேட்கறதுனாலே வரலையா அவங்க தெரியல சார் என்ன மேகாஷ் இப்போ சின்ன வேலையா பாண்டிச்சேரியில் பிஸியாக இருக்காங்க நினைக்கிறேன் பதில் சொல்லுங்க சார்

சினிமால உள்ள ஹீரோஸோட வாழ்க்கை வந்து ரொம்ப சூப்பரான வாழ்க்கை சார் ஆக்சுவலாக வந்து காலையில் அஞ்சு மணிக்கு கூட சார் கார் வச்சு கொடுத்துருவாரு காலைல வந்தாலும் சாப்பாடு போட்டுருவாங்க பத்திரமா பார்த்துப்பாங்க ராஜா மாதிரி பார்த்துப்பாங்க அப்படின்றதுனால எந்த ஒரு அப்ளஸ் வந்து எனி ரிஸ்க்னு பார்த்தீங்கன்னா வேற எந்த நான் அந்த கடையில் விழுந்திருந்தால் கூட நான் உண்மையிலே போயிருப்பேன் ஆக்சுவலாக சினிமாறதுனால உள்ள டெக்னீஷியன் டக்குன்னு குடிச்சு காப்பாத்துறதுன்னு சொல்லிட்டு கசி தொழிலாளிகள் ராயில் சொல்லிட்டு பூ போல பார்த்துப்பாங்க எல்லா ஹீரோஸும் ஹீரோஸையும் ஸோ அது எப்பவுமே ஒரு பயம் இல்லாம தான் எல்லா விஷயத்தையும் ஃபைட்டில் சீல்ல கூட பார்த்தீங்கன்னா ரோப்லத்துக்கு கூட தான் இதுவா இருந்தா தான் பயம் இல்லாம அணுகுறேன் உண்ண நடக்கல சோ நடந்ததும் பெரிய பேய் விஷயமா பார்க்கல ஏ நல்லா பாத்துப்போம் நாங்கள் பார்த்துப்போம் புரோデューசர்ஸ் பாத்துறாங்க ஹீரோஸ் பாத்து ஓகேவா ஆ ஆ

எனக்கு ஒரு படம் பத்தொம்போது கோடி ஆல்மோஸ்ட் இருபது கோடி ஷேர் வந்த படம் ரெண்டே முக்கால் கோடி டிஜிட்டல் விற்கிதுன்னா அதுதான் அந்த அந்த இந்த பர்சன்டேஜ் பார்த்துங்கன்னு சொன்னேன் ஆனால் அதே மாதிரி இப்போ கார்டன் பத்தொம்போது ரூபா கொண்டுச்சு மகாராஜ் இருபத்தஞ்சு ரூபா படிச்சு சந்தோஷப்படுறேன் கிடையவே கிடையாது அதெல்லாம் அது ஒரு நாற்பது இது ஒரு எழுபது கோடி பண்ண வேண்டிய படம் அவ்வளோ ஸ்டாண்டர்ட் இருக்குது படத்தில் அவ்வளோ குவாலிட்டி இருக்குது பார்த்து அத்தனை பேருமே நல்லாக்குன்னு சொன்ன படம் தான் வசூல் பண்ணோம் அப்புறம் மீதி வசூலில் எங்கே போச்சு ஏன் வர்றதில்ல ஆடியன்ஸ் இங்கே ஆடியன்ஸ் வரவைக்கிறக்கான முயற்சிக்காக தான் அதை நான் சொன்னேன் டிஜிட்டல் ரைஸ் வந்து

ஆமா சார் மோனாப்பிடி தான் இருக்கு அந்த மோனாப்பிடி தானே ஏத்தனா வேற யாரும் ரேட்டு ஏத்தலையே அந்த மோனாப்பிடி இருக்கிற வந்து உங்களுக்கு அமேசான் நெட்ஃபிளிக்ஸ் வந்து தான் இந்த ரேட் எல்லாம் ஏறிச்சு மார்க்கெட் ஏறிச்சு மீதி மீதி சேனல்ஸ் கூடவே வந்தாங்க பட் ஹையெஸ்ட் பிரைஸ் பெரிய பெரிய மெகா படங்களை வாங்கினது அவங்க தான் வாங்கினாங்க இன்னைக்கு அவங்க நான் வாங்கலையே ரிவர்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அவங்க ரேட்ஸ் வாங்க மாட்டேன்னு சொல்றது பட் வாங்க மாட்டேன்னு சொன்னதுக்கு பட் நாம தயாராகணும்ல அதுக்கு நம்ம இண்டஸ்ட்ரி தயார்படுத்தணும்

பொதுவா அதில் மூணு கேரக்டர் வருது சரத்குமார் விஜய் ஆண்டனி நம்ம சத்யராஜ் மூணு கேரக்டர் வருது அவ்வளோ சார் பொதுவாக அந்த மலை பிடிக்காத மனிதர்களை வந்து இந்த ஓம்யான்னு சொல்லுவாங்க ஓம் புரோ போவியான்னு சொல்லுவாங்க பயம் கொடுத்து அதுக்குன்னு ஒரு இது இருக்கு அந்த மாதிரி ஒரு பயப்பிரச்சனையை வச்சு இது எடுத்திருக்குதா இல்லை எந்த அடிப்படையில் இந்த தலைப்பு வச்சிருக்கீங்க ஒரு கேள்வி வருது இல்லை ஒரு மனுஷனுக்கு வந்து ஏன் மழை பிடிக்கலை அப்படின்னு அந்த கேள்விதான் சார் இந்த படத்தோட கதை இந்த படத்துலையும் அந்த ஒரு கியூரியாசிட்டி இருக்குல்ல அந்த ஒரு ஏன் இவனுக்கு இது பிடிக்கல ஏன் இவன் இப்படி இருக்கான் ஏன் இவன் இப்படி சுத்திட்டு இருக்கான் அப்படின்ற கேள்விதான் படத்தை நகர்த்திட்டே போகும் சோ அதுக்கு கிளைமாக்சில் நம்மளுக்கு வந்து ஒரு ஆன்சர் கிடைக்கும் ஓ இதனாலதான் அவனுக்கு ஒரு மழைநாளில் நடந்த ஏதோ ஒரு சம்பவம் அந்த சம்பவம் என்னன்றது முழு விவரம் கூட நான் சொல்லலை ஒரு மழைநாள்ல நடந்த சம்பவத்தினால அவன் வாழ்க்கை டோட்டலாக மாறிடுச்சு அதனால அவனுக்கு மழை பிடிக்கலன்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும் விஜயமேட்டன் சார் இந்த படத்துல விஜயகாந்த் சார் நடிக்க ரொம்ப ட்ரை பண்ணீங்க நிறைய போராடிங்க ஏன் நடிக்கல அவர் கேரக்டர் தான் சத்யராஜ் சார் நடிச்சிருக்காரா என்ன நடந்தது சார் கேப்டன் இந்த படத்துல இருக்கார் சார் இப்போதைக்கு நான் அவ்வளவுதான் சொல்ல முடியும் அவர் வந்து ஒரு பிளெஸிங்கா எங்க கூட இருக்காரா இல்ல என்னவா இருக்காருன்றது சொல்ல விரும்பல ஆனா இந்த படத்துல கேப்டன் இருக்கார் சார் விஜய் சார் விஜய் சார் உங்களை சார் நீங்க அவன் லாஸ்ட் டைம் வந்து லாஸ்ட் டைம் வந்து சத்யராஜ் சார் வந்தாங்க அப்ப வந்து அவர் சொன்னாரு என் கூட பின்னாடி வைக்கலைன்ட்டு சரி இப்போ வந்து எல்லா ஃபோட்டோயும் வச்சினா காரணமா அவர் கேட்டதுக்காக தான் சாரி ஃபோட்டோ வைக்கலன்னு கேட்டாதா சார் ஆமா எப்போ லாஸ்ட் லாஸ்ட் இல்லை ஆ மன்னியே சார் திரும்பி பார்த்து என் ஃபோட்டோ கூட இல்லையேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க இல்ல சார் இருந்தது சார் டிசைன் பண்ணியிருந்து நாங்க யாருமே விடல சரத்குமார் குமார் சரி ஏடா எல்லாருமே சீனியர் ஆக்டர்ஸ் அவங்களுக்கான ஸ்பேஸ் நம்ம கண்டிப்பா மரியாதை கொடுக்கணும் கரெக்டா ப்ராப்பரா டிசைன் பண்ணிருந்தோம் அப்படி சொல்லலையே நான் இருந்தேன் அந்த ஃபங்க்ஷன் சரி அப்புறம் சார் இப்போ நீங்க எல்லா படமே வந்து யூஏ யூஏ தராங்க நீங்க வந்து கதை எழுதும் மழை பிடிக்காத மனிதன் வந்து ரொம்ப நல்ல சப்ஜெக்டா இருக்கும் யூஏ கொடுக்கும்போது போது எங்களுக்கு என்ன தோணுச்சு இல்ல சார் சென்சர் ஆபீஸ்ல எனக்கு சொன்ன முதல் விஷயமே உள்ள ஒரு நுழைஞ்ச உடனே எல்லாரும் பாக்குற ஒரு படம் எடுத்திருக்கீங்க வாழ்த்துக்கள் அப்படிதான் சொன்னாங்க சொல்லிட்டு ஏன் யூஏ கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு அடி அடிதடி இருந்தாலே யூஏ தான் ஒருத்தனை வந்து நம்ம கட்டையை எடுத்து அடிக்கிறோம் அவன் நல்லவனோ கெட்டவனோ அப்படி ஒரு சண்டை காட்சி இருந்தாலே நாங்க ஈயை கொடுத்துருவோம் அதனால ஈய கொடுக்குறோம் மத்தபடி எந்த கட்டுமே இல்லைன்னு தேங்க் தேங்க்யூ சார்